இந்த பதிவோ இந்த வீடியோவோ வந்து ரொம்ப வித்தியாசமானது. நிறையா நேயர்கள் வந்து எப்பொழுதுமே இன்றைக்கி எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய விருந்து என்ன அப்படின்னா, என் கூட தியா இருக்காங்க. இவங்களை தெரியாதவங்களே இல்லை. நம்ம நேயர்களுக்கு ஒரு பாட்டு பாடுறேன்.
அழகா ஒரு பாட்டு பாடுறியா? பாடு.
மணியே மணியின் ஒளியே.
அதாவது திருச்செந்தூர்லேயும் சரி, எங்கே முருகன் கோவில் இருக்கோ தியா இல்லாமல் இல்லவே இல்லை.
சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஓடி வந்தாளா. சவப்பு சேலை கட்டிக்கிட்டு.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவோ இந்த வீடியோவோ வந்து ரொம்ப வித்தியாசமானது. நிறையா நேயர்கள் வந்து எப்பொழுதுமே ஆன்மீகம் அப்படின்னு சொன்னாலே ஆன்மீக பரிகாரத்துக்கு வந்து நிறைய சப்போர்ட்டர்ஸ் இருக்கீங்க. அண்ட் நான் எந்த வீடியோ போட்டாலுமே சப்போர்ட் பண்ணி குறைஞ்சது ஸ்ரீவித்யாட்ட கேட்டால் சொல்லுவா, அம்மா இன்றைக்கி 2 lakhs போயிருக்கு, 1 lakh போயிருக்கு அப்படின்னு. இன்றைக்கி எல்லாருக்குமே உங்களுக்கு ஒரு பெரிய விருந்து என்ன அப்படின்னா, என் கூட தியா இருக்காங்க. இவங்களை தெரியாதவங்களே இல்லை. இவங்களும் இந்த வயசுலேயே, ரொம்ப சின்ன வயசுலேயே, உன் வயசு என்னடா குட்டி?
8 வயசு ஆண்டி.
பாருங்க, 8 வயசுலேயே ஒரு இன்டர்நேஷ்னல் பாப்புலரான ஒரு சின்ன குழந்தை. அதுவும் நம்மளோட ஆன்மீகத்தில் எப்போவுமே நம்ம பார்த்துருக்கோம், சைல்டு ப்ராடஜி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நாள் நான் தியாவோட ஜாதகத்தை பார்க்கணுன்னு இருக்கேன். அவள் எந்த அளவுக்கு பெரிய எம்எஸ் அம்மா மாதிரி வர்றதோ இல்லை வந்து வாரியாருக்கு ஒரு வாரிசாகவோ தியா வந்து கண்டிப்பாக வருவாங்க. நாங்கள் வந்து இன்றைக்கி Thiruverkadu வந்திருக்கோம். ஸோ நல்லிமா வந்து என்கிட்ட Thiruverkadu போன வருஷம் தை மாதம் நாங்கள் வந்து பாலாலயம் பண்ணுறாங்க, அதனால் வந்துடலான்னு சொல்லிட்டு நான், நல்லிமா, அவங்க சிஸ்டர் வித்யா, ஸோ நாங்கள் எங்கள் ஸ்பிரிச்சுவல் குரூப் ஒன்று இருக்குது, நாங்கள் எல்லாருமே வந்தோம். பாலாலயம்க்கு முன்னாடி அம்பாலெல்லாம் பார்த்துட்டு போயாச்சு. நான் நல்லிமாலாம் எப்போவுமே நாங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போவோம். அப்படி நைட் டின்னர் சாப்பிட்டுட்டு பேசிகிட்டு இருக்கும்போது, ஏய் இந்த ஆத்தான்னு தான் சொல்லுவாங்க, ஆத்தா வந்து என்கிட்ட என்ன கொடுப்ப அப்படின்னு சொல்லி கேட்குறாடி, நான் வந்து மடிப்பிச்சை பண்ணலான் இருக்கேன், ஒரு நாள் பாரு அப்படின்னு சொன்னாங்க என்கிட்ட. அம்மா நல்லிமா எந்த ஒரு சின்ன விஷயத்துக்குனாலும் எனக்கு நாள் பார்க்க சொல்லுவாங்க, இல்லை இது எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டுலாம் கேட்பாங்க. ஸோ நாங்கள் உட்காந்து பேசும்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி, ஆடி ஃபஸ்ட்டு வெள்ளி வருது, நம்ம அன்னைக்கு மடிப்பிச்சை எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அறங்காவலர் அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணி வளர்மதி அம்மாட்டையும் அவங்க கேட்கும்போது, இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை அங்கே குத்து விளக்கு பூஜை இருக்குது அப்படின்னு வளர்மதி அம்மாவும் சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தெய்வம் வந்து எப்படி கனெக்ட் பண்ணுதுன்னு பாருங்கள். நாம் எதுவுமே பிளானே பண்ண முடியாது. நம்ம பிளான் பண்ணுற எந்த விஷயமுமே நடக்காது. எப்போவுமே தெய்வம் என்ன முடிவு பண்ணியிருக்கோ அதுதான் நடக்கும்.
இதில் வந்து நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, ஐயோ நான் எல்லாமே நான் நினச்சேன் எனக்கு எதுவுமே நடக்கலை அப்படின்னு இனிமேல் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிறது எதுவுமே நடக்காது. தெய்வம் என்ன உங்களுக்கு முடிவு பண்ணி வச்சுருக்கோ அதுதான் நடக்கும். ஸோ இன்றைக்கி நான் வந்து நல்லிமா காலைல 6 மணிக்கே என் வீட்டுக்கு வந்தாங்க. என்கிட்ட தான் ஃபஸ்ட்டு வந்து மடிப்பிச்சை எடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்படியே நிறைய அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வீடுக்கு எல்லாத்துக்கும் போய் பச்சை தண்ணி கூட குடிக்கல அவங்க. அப்புறம் நான் சொன்னேன், அம்மா ஏதாவது சாப்பிட்டு போங்க, ஏன்னா வெயிலும் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாம் பாத பூஜை எல்லாம் பண்ணி, அப்புறம் அவங்க சிஸ்டர் வித்யா தான் பாவம் கூட வந்தா. எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் சாயந்தரம் வந்து இங்கே கோவிலுக்கு வந்தோம். இங்கே வந்தால் அம்பாள் தரிசனம் எல்லாம் பார்த்துட்டு வளர்மதி அம்மாவை தான் ஃபஸ்ட்டு பார்த்தோம். அவங்க அவங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறாங்க. நல்லிமா எக்ஸ்பீரியன்ஸ் எப்பவுமே எங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க அண்ட் உங்கள்கிட்டையும் ஷேர் பண்ணுவாங்க ஜென்ரலி மீடியாவில் அவங்க. அப்புறம் பார்த்தா தியா குட்டி வந்துட்டா. இது ஒரு குட்டி. இன்னைக்கு பாலாவை நாங்கள் வந்து இங்கே பாலா வடிவில் தியாவை பார்த்தாச்சு. அப்புறம் எப்போவுமே அம்மனுக்கு வந்து துணையாக அவங்க கூட ஒரு சகோதரன் இருப்பார் இல்லையா, அப்படி அண்ணாவை பார்த்தாச்சு. இவர் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தேனி மாவட்டத்தில் மாசாணி அம்மன் கோவில் இவர் தான் நடத்துகிறார். அந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப தெரிஞ்சிருக்கும் அந்த ஆலயம் பற்றி. ஸோ ஒரு சகோதரனாக இவர் கூட இருந்து இன்றைக்கி கோவில் வாசலில் அம்மா மடிப்பிச்சை எடுத்தாங்க. ஜென்ரலி நம்ம சொல்லுவோங்க, ஒரு சினிமா ஸ்டாரு அவங்களுக்கு கர்வம் இருக்கும், அவங்க வந்து ரொம்ப பெருமையாக இருப்பாங்க, மற்றவங்கள்ட்ட பேச மாட்டாங்க அப்படின்ட்டுன்னு. பட் நல்லிமா அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஆன்மீகத்தில் ஒரு நடிகர் இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ட் அவங்க எந்த விதமான கௌரவமும் பார்க்காம அவங்க மடியில் வந்து 5 ரூபா போட்டாலும் சரி, 2 ரூபா போட்டாலும் சரி, ஐயோ ஜனங்க நெருக்கி தள்ளிட்டாங்க எங்கள் எல்லாரையும். அது எல்லாமும் மீறி நாங்கள் வந்து அந்த மடிப்பிச்சையை நல்லபடியாக எடுத்து அப்புறம் அதை அவங்க எல்லாம் உண்டியலில் சேர்த்துட்டாங்க. இது இன்றைக்கி வந்து திருவிளக்கு பூஜை இருக்குது. ஸோ இந்த திருவிளக்கு பூஜையும் நீங்கள் வந்து எல்லோரும் பார்ப்பீங்க. அண்டு இந்த டைமில் நான் வந்து என்னுடைய வாய்ஸ் அவுட் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்களே, நம்ம மனசில் என்ன இருக்கோ அதை பேசணும் அப்படின்ட்டுன்னு. ஸோ நல்லிமா ஒரு மீடியாக்கெல்லாம் இன்டர்வியூ கொடுக்க போயிருக்காங்க. தியா வந்து எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ தியாவும் பாருங்கள், ஒரு பெரிய திமிரு இல்லை இதுக்கு என்ன இவ்வளோ அப்படியெல்லாம் கிடையாது. ரொம்ப டவுன் டு அர்த்து தான் அவன். கண்ணா நம்ம நேயர்களுக்காக ஒரு பாட்டு பாடுறான்.
அழகா ஒரு பாட்டு பாடுறியா? பாடு.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த அணியே அணியும் மணிக்கலகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியேன் ஒருவரே நின் பத்மபாதம் பணிந்த பின்னே.
அதாவது திருச்செந்தூர்லேயும் சரி, எங்கே முருகன் கோவில் இருக்கோ தியா இல்லாமல் இல்லவே இல்லை. இவ வந்து குட்டி முருகன் சொல்லலாம், குட்டி பாலான்னு சொல்லலாம், என்ன சொல்லலாம் இவளை இல்லைங்களா? ஒரு ஸ்டேஜில் உட்காந்து பல கோடி பேர் கேட்டு ரசித்ததை நாங்கள் ஒரு சின்ன ரூமில் அழகாக எங்களுக்காக இந்த குழந்தை பாடிட்டு, நீ நல்லா இருக்கணும் தியா, நீ ஒரு நாள் பத்மபூஷன் விருது வாங்கும்போதோ இல்லை பாரத் ரத்னா வாங்கும்பொழுதோ நான் இருக்கணும் இல்லையோ தெரில, ஆனால் ஆண்டியை நினச்சிக்கோ, ஓகேவா?
சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வெப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. அவள் விருப்புடனே தொழுபவரை வினைகள் எல்லாம் ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்கா வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே கொடி புகுந்து, சிறப்புடனே பவனி வந்து சிந்தையிலே கொடி புகுந்து கருணை மனம் கொண்டு நம்மை காந்தாளா. அவ மரகதத்தில் திலகமிட்டு மறி கொழுந்து மலரெடுத்து, மரகதத்தில் திலகமிட்டு மறி கொழுந்து மலரெடுத்து சிரத்தினிலே சூடி கொண்டே வந்தாளா. மாரியம்மா கருமாரியம்மா, மாரியம்மா கருமாரியம்மா. உன் வேப்பிலையும் திருநீரும் வேண்டியதை தந்திடுமே அம்மா. காப்பது உன் திரிசூலம், கவலையாவும் தீரும் அம்மா. மாபெரும் பக்தர் கூட்டம் உன் சன்னதியில் அம்மா. ஆபத்தில் உதவிட உன் ஆயிரங்கைகள் எங்களை அணைத்திடுமே அம்மா. தொட்டியங்குளம் தன்னில் வாழும் எங்க மகமாயி, மட்டில்லாத பாசம் கொண்ட எங்க மகமாயி. சட்டியிலே நெருப்படுத்து சதிராடுமாறி, சட்டியிலே நெருப்படுத்து சதிராடுமாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி, கட்டி காக்கும் அன்னை போல காத்திடுவாள் மாறி. சவப்பு சேலை கட்டிக்கிட்டு வேப்பிலையும் எடுத்துக்கிட்டு வேற்காட்டு கருமாரி ஆடி வந்தாளா. அவள் விருப்புடனே தொழுபவரை வினைகள் எல்லாம் ஓட வைத்து பொறுப்புடனே நம்மை காக்க தாளா மாரியம்மா கருமாரியம்மா மாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா கருமாரியம்மா.